Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்துசாமி. Damaaram ஓயாது முழங்கும் என்ற முழக்கத்தோடு நாம் அரசியல் நிகழ்வுகளையும் நாட்டு நடப்பையும் விவ விவாதித்துக் கொண்டும் உரையாடி கொண்டும் வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தஞ்சை கத்தோலிக்க மறைமாவட்டத்திற்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற ஆயர் அருட்தந்தை சகாயராஜ் அவர்கள். அருட்தந்தைக்கு வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
போப் பிரான்சிஸ் அவர்கள் ஒரு இடதுசாரி சிந்தனையாளரா இந்த கத்தோலிக்க திருச்சபைக்கு, உலக திருச்சபைக்கு கிடைத்திருக்கிற ஒரு பொக்கிஷமாக பார்க்கிற இந்த சூழல்ல இப்ப தொடர்ச்சியா நம்ம தமிழக கத்தோலிக்க திரு அவைக்கு ஆயர் அறிவிப்பும் பார்க்கிறப்ப அதே சிந்தனையோட குருக்கள் அறிவிக்கிறாங்க ஆயர்களை. அப்படி தஞ்சை மறைமாவட்டத்திற்கு அதனுடைய அருகாமை மறைமாவட்டமான திருச்சி மறைமாவட்டத்திலிருந்து உங்களை அறிவித்த அந்த சூழல்ல நீங்க எப்படி உணர்ந்தீங்க?
நான் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறப்பவே ஒரு கத்தோலிக்க நபர் அல்லது கத்தோலிக்க அருள் பணியாளர் அல்லது ஆயரது வாழ்வில் நடக்கிற எல்லாமே கடவுளுடைய அருள் என்றே பார்க்கிறது உண்டு. அந்த அருளை பெற தகுதி இருந்தது, அதனால கடவுள் கொடுத்தார் என்பதை காட்டிலும் ஆஹ் கடவுள் தம் அருளை கொடுக்கிறார், அந்த அருளை பெறுவதற்கான தகுதியை கூடவே கொடுக்கிறார் அப்படிங்கிறது போல பார்க்க முடிகிறது. அதனால திரு அவை ஒரு பணியாளரை நம்பி ஒரு பொறுப்பை கொடுக்கிறது என்று பார்க்கிற போது திருத்தந்தையின் ஒரு பரந்த மனநிலை அது நமக்கு தெளிவாகப்படுகிறது. இருந்தாலும் இந்த ஆயர் பணி என்பது கூடுதல் பொறுப்பு, ஒரு பெரும் கடமை என்று பார்க்கிற போது இயல்பான ஒரு சங்கடமான மனநிலை எனக்குள் இருந்தது என்பதை மறுக்க முடியாது. ஆனாலும் கடவுள் நம்பிக்கை இருக்கிறவர்கள் நாங்கள். அந்த அடிப்படையில் நம்மை அழைத்த கடவுள், நம்மை இந்த பணிக்கென தெரிந்தெடுத்து அனுப்புகிற கடவுள் உடன் இருப்பார். போக வேண்டிய பாதையை நமக்கு காட்டி நிற்பார். மிகுந்த வல்லமையோடு அவரே காப்பார் என்கிற நம்பிக்கை. நேற்று கூட திருப்பலியில் வாசிக்கப்பட்ட முதல் வாசகம் எரேமியாவின் அழைத்தலை பற்றிய இறைவார்த்தை பகுதி. கடவுள் எரேமியாவை பார்த்து சொல்லுவார், நான் சிறு பையன், எனக்கு பேசக்கூட தெரியாதே என்று சொன்ன எரேமியாவை பார்த்து, அல்ல நீ போ, யாரிடம் உன்னை அனுப்புகிறோமோ அவர்களிடம் நீ போ, எதை சொல்ல வேண்டும் என கற்பிக்கிறோமோ அதை நீ அவர்களுக்கு முன் சொல் என்று சொல்லி அனுப்புவதை பார்க்கிறோம். ஆக அனுப்புகிற கடவுள் உடன் இருக்கிறார் என்கிற நம்பிக்கை எனக்குள் தோன்றிய போது, சரி, இந்த பணிக்கு கடவுள் அழை கொடுக்கிற இந்த பணிக்கு சம்மதம் சொல்லுவோம், இனி கடவுள் பொறுப்பு, இனி கடவுள் பார்த்து கொள்வார் என்கிற நம்பிக்கை மனதில் தோன்றியதாக உணர்ந்தேன்.
நீங்க திருச்சி மறைமாவட்டமா இருந்தாலும் தஞ்சை மறைமாவட்டத்தை வெகு அருகாமையில் இருக்கிற மறைமாவட்டம் திருச்சி. அதுல குறிப்பா உங்களுடைய சொந்த ஊர் திருச்சி தஞ்சாவூருக்கு மிக அருகாமையில், தஞ்சை மறைமாவட்டத்தோட மிக அருகாமையில் இருக்கிற ஒரு பங்கு.
அருகாமையில்.
இந்த சூழல்ல இப்ப உங்களுக்கு நீங்க பதினெட்டாம் தேதி உங்களுடைய ஆர்டினேஷன் இருக்கு. உங்களுக்கான ஒரு கனவு இருக்கும், ஆயராக இருக்கிறப்ப ஒரு கனவு இருக்கும், ஒரு திட்டம் இருக்கும், உங்களுக்குள்ள என்ன இருக்குது?
நீங்க சொன்னது போல எங்க ஐயம்பட்டி கிராமம் அல்லது பங்குக்கு அடுத்த கிராமம் அல்லது அடுத்த பங்கு தஞ்சாவூர் மறை மாவட்டத்தை சார்ந்தது. ஆக மிக நெருக்கமான ஒரு நிலையில்தான் நானும் பிறந்து வளர்ந்திருக்கிறேன். ஆகவே இது வேறு பகுதி என்கிற உணர்வு எனக்குள் தோன்றவில்லை. திரு அவை தனது நிர்வாக காரணங்களுக்காக தனித்தனி மறை மாவட்டங்கள் என்று இருந்தாலும் கூட நான் எனது முனைவர் பட்டத்துக்காக ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூன்று போன்ற ஆண்டுகளில் தமிழகத்தில் இருக்கிற எல்லா மறை மாவட்டங்களையும் சென்று சந்தித்திருக்கிறேன், ஆய்வு செய்திருக்கிறேன். ஆக இங்கு உதகை தொடங்கி கன்னியாகுமரி வரை அல்லது இந்த பக்கம் தஞ்சாவூர் தொடங்கி மதுரை வரை இருக்கிற எல்லா மறை மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய கத்தோலிக்க மக்களது சிக்கல்கள் ஒன்றுதான், பிரச்சனைகள் ஒன்றுதான், அவர்கள் சிக்கல்களை பிரச்சனைகளை அணுகுகிற விதம் ஒன்றுதான், அவர்கள் இறை நம்பிக்கை என்பது ஒரு அளவிலேயே இருக்கிறது. ஆக பெரிய பாரதூர வித்தியாசம் கிடையாது. ஆக ஒரு தமிழக திரு அவையில் பணிபுரிகிறோம் என்கிற ஒரு மனநிலை இருக்கிறது. கனவுகள் திட்டங்கள் என்று பார்க்கிற போது ஒரு பொதுவான ஆசைகள் மனதில் தோன்றுவது உண்டு. ஆனால் அந்த குறிப்பிட்ட செயல்பாடுகள் என்ன, அதை எப்போது செய்கிறோம், எந்த அளவுக்கு செய்கிறோம், யாருக்கென்று செய்கிறோம், அதை எப்படி செய்ய போகிறோம் என்பதெல்லாம் பணியேற்ற பிறகு அதற்குரியவர்களோடு அமர்ந்து பேசி கருத்துக்களை கேட்டு கலந்து ஆலோசித்து முழுமையாக திட்டமிட்டு திறம்பட செய்யப்பட வேண்டும் என்றே விரும்புகிறேன். ஆனாலும் பொதுவாகவே ஒரு I want to make the Catholic community and empowered community, எல்லா வகையிலும் வலுவூட்டு பெற்று வளர்ந்த ஒரு சமூகமாக இருக்க வேண்டும் என்பது எனது ஆசை. அது கல்வியாக இருக்கட்டும், பொருளாதார வளர்ச்சியாக இருக்கட்டும், சமூகத்தில் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய நிலைகளை உருவாக்குவதாக இருக்கட்டும், அரசியல் ரீதியாக ஒரு ஒன்றுபட்ட அரசியல் சக்தியாக உருவாக்கி வளர்வதாக இருக்கட்டும், தமிழ் மொழி தமிழ் பண்பாடு போன்ற நல்ல விழுமியங்களை கட்டி காப்பதாக இருக்கட்டும், சமூகத்தின் சமூக பொருளாதார அரசியல் பண்பாட்டு சமய கூறுகள் அனைத்திலும் குறுக்கீடு செய்து குறுக்கீடு செய்து தலையிட்டல்ல குறுக்கீடு செய்து எல்லோரோடும் இணைந்து இயைந்து ஒரு புதிய இறையாட்சியை கட்டி எழுப்புவது. இறையாட்சி என்பது ஆன்ம நலம் சார்ந்தது என்று மட்டும் நான் பார்ப்பது கிடையாது. அது நான் சொன்னது போல சமூக நலன், சமூக நீதி, ஒரு சமத்துவமான வாழ்க்கை முறை, எல்லாருக்கும் எல்லாமும் என்கிற நிலை, கடவுளை தங்கள் தாயாக தந்தையாக கண்டு கொண்டாடுகிற ஒரு நிலை, தங்களுக்குள் சகோதர உறவுகளை வளர்த்து கொள்கிற ஒரு புதிய வாழ்க்கை முறை. கிறிஸ்துவ சமயமே ஒரு புதிய நெறிதானே, புதிய வழிதானே. அந்த புதிய பாதையில் புதிய வழியில் எல்லோரையும் ஒன்று சேர்த்து வளர்த்தெடுக்க வேண்டும் என்பது எனது ஆசை. திருத்தந்தையும் கூட இப்போது ஆயர் மாமன்றத்திற்கான எல்லோரோடும் இயைந்து பயணித்தல் என்கிற அந்த ஒரு வழிகாட்டுதலை திரு அவைக்கு கொடுத்திருக்கிறார். எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்க வேண்டும், எல்லோரோடும் இயைந்து பயணிக்க வேண்டும். கத்தோலிக்கரோடு, கத்தோலிக்கர் அல்லாதவரோடு, கிறிஸ்தவரோடு, கிறிஸ்தவர் அல்லாதவரோடு, சமய நம்பிக்கை உள்ளவர்களோடு, சமய மறுப்பாளர்களோடு, ஆக எல்லோரோடும் இயைந்து பயணிக்கிற ஒரு இந்த யூபிலி கொண்டாட்டத்தையும் திருத்தந்தை அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்காக முன்மொழிந்திருக்கிறார். யூபிலி என்பது அடிப்படையில் விடுதலை, விடுதலை கொண்டாட்டம். ஆக தஞ்சாவூர் மறை மாவட்ட மக்களுக்கும் அந்த பகுதியில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்குமே அடுத்த ஆண்டு உண்மையிலேயே கடவுள் தங்களுக்கு அருள் தரக்கூடிய ஆண்டாக, அந்த அருளை கொண்டாடி மகிழக்கூடிய ஆண்டாக, அவர்கள் அனுபவித்து உணரும்படியாக இந்த திரு அவை இயங்க வேண்டும் என்பது ஆசை. ஆக இந்த ஒரு காலகட்டத்தில் இந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்தது ஒரு பெரும் பேராகவே கருதுகிறேன். ஆக இந்த யூபிலி ஆண்டில் ஒரு விடுதலையின் பாதையில் மக்களை என்னாலும் வழி நடத்தக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு கிடைத்ததாக நினைக்கிறேன். இப்படித்தான் ஒரு முழுமையான இறையாட்சி பணி என்பதாக எனது கனவுகள் அமைந்திருக்கிறது.
மிக அருமையான கனவுகளாக இருக்கணும் இருக்கு. அது செயல்படும் போதும் மிக சிறப்பாக அமையணும்னு வாழ்த்துறேன். இன்னொன்னு தந்தை வந்து என்னன்னா, இருக்கிற த தமிழக திரு அவையிலேயே மிக சிறப்பான ஒரு மறைமாவட்டமா இது தஞ்சை மறைமாவட்டம் இருக்கு. அதுக்கு முக்கிய காரணமாக வேளாங்கண்ணி என்கிற அந்த திருத்தலம் அமைஞ்சிருக்கிற உலக அளவுல பிரசித்தி பெற்ற அந்த பசிலிக்கா இருக்கு. அப்ப இந்த வேளாங்கண்ணியை இதுவரைக்கும் ஆஹ் இங்க ஆயர்களாக இருந்தவர்களும் குருக்களாக இருந்தவர்களும் ஒரு சிறப்பான இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கும் அதை குறித்த ஒரு கனவும் அதை குறித்த ஒரு சில திட்டங்களும் இருக்கலாம்ல, அதை எங்களோட பகிர்ந்துக்க வாய்ப்பு இருக்கா?
அதான் வேளாங்கண்ணி உங்களுக்கு நீங்களே சொன்னது போல உலகளாவ பிரசித்தி பெற்ற எல்லா மக்களும் விரும்பி வரக்கூடிய ஒரு சமய பாகுபாடு இல்லை, சாதிய பாகுபாடு இல்லை. யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் சென்று கடவுளை வழிபடக்கூடிய ஒரு திருத்தலமாக அமைந்திருப்பதில் மகிழ்ச்சி. அந்த வேளாங்கண்ணி திருத்தலம் அமைந்திருக்கிற மறை மாவட்டத்திற்கு பணி செய்ய போவதில் கூடுதலான மகிழ்ச்சி. அன்னை மரியா எல்லாருக்கும் தாய், எல்லாருக்கும் கடவுளது அருளை விரும்பி பரிந்துரைத்து பெற்றுக் கொடுப்பவர் என்பதாக உணரப்படுகிறது. ஆக எனது ஆசை இன்னும் இன்னும் ஏராளமான மக்கள் வந்து சேரக்கூடிய, கத்தோலிக்க நம்பிக்கை வளர்த்தெடுக்கப்படக்கூடிய, எல்லா மக்களும் கடவுளோடு நல்லுறவு பாராட்டக்கூடிய இடமாக அதை உருவாக்க வேண்டும் என்ற ஆசை. ஆக எல்லா மக்களுக்கும் அடிப்படை வசதி, எந்த ஒரு விலையும் இன்றி கொடுக்கப்படக்கூடிய மிக அடிப்படையான வசதி. அவர்களுக்கு அந்த இறை அனுபவம் கிடைக்கக்கூடிய வகையில் வணிகத்தன்மை குறைந்து நம்பிக்கை, மகிழ்ச்சி மலரக்கூடிய ஒரு இடமாக அதை உருவாக்க என்பது எனது ஆசை. அதே நேரத்தில் தஞ்சை மறை மாவட்டத்தை கடவுள் மிகுதியாக ஆசீர்வதித்திருக்கிறார். குறிப்பாக வேளாங்கண்ணி வழியாக ஆசீர்வதித்திருக்கிறார். அருள் வளம் இருக்கிறது, பொருள் வளம் இருக்கிறது. அதை கொண்டு எல்லா மக்களுக்குமே ஒரு நல் வாழ்வுக்கான திட்டங்களை தீட்டுகிற போது அது கடவுள் எல்லா மக்களுக்கும் அந்த அருளை கொடுக்கிறார் என்கிற ஒரு புதிய புரிதலை கொடுக்க முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஆன்மீக வளர்ச்சி மட்டும் இல்லாம, ஏன்னா நீங்களாகவே அந்த பதில சொன்னீங்க, நான் கேட்கறதுக்கு முன்னாடியே எம்பவர்மெண்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துனீங்க. அந்த எம்பவர்மெண்ட் ஆன்மீகத்துல மட்டும் இல்லை, அவங்களுடைய கல்வி, பொருளாதார, சமூக தளத்திலையும் இருக்கணும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருந்தீங்க. இப்ப நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆஹ் இந் உலக அளவுல கத்தோலிக்க கிறித்தவம் ஆஹ் சாதி என்கிற ஒரு மனோநிலையில இல்லை. ஆனா இந்தியால அந்த சாதி என்கிற மனோநிலை இருக்கிறது. அதுல நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி கன்னியாகுமரியிலிருந்து இந்த உதகை வரையோ இல்ல இங்கிருந்து தஞ்சாவூரிலிருந்து இப்படியோ எப்படி எடுத்தாலும் தமிழக திரு அவையில அது வியாபித்திருக்கு.
உதகை வரைக்கும் மதுரை
இந்த சூழல்ல நீங்க இதை, அதாவது இயேசு விரும்பிய அனைவருக்குமான அனைத்து அனைவரும் சமமாக இருக்கக்கூடிய ஒரு திருச்சபை, ஏன்னா இதை ஜான்பால், புனித ஜான்பால் வந்து ரெண்டாயிரத்தி மூணுல அவருடைய அறிக்கையில மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
சொல்லியிருக்கேன்.
அதை ரொம்ப காட்டமா அவர் அதை வந்து ஒழிக்க வேண்டிய கடமை இருக்கிறது, நாம் அதில கவனம் செலுத்தணும்னு கிளர்ஜிகளுக்கு அவர் சொல்லி இருக்கிறதாக அந்த அறிக்கை தெரிவிக்கிறது. அப்ப உங்களுடைய பார்வை என்ன? இயற்கையாகவே நீங்க இந்த எம்பவர்மெண்ட் பத்தி சொல்றீங்க. அப்ப அந்த சர்ச்சில் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய மக்களாக அவர்கள் அவரை குறிப்பிட்டு சொன்ன தலித் கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கு உங்களுடைய பார்வை என்னவா இருக்கும்? இந்த கேள்வி ஏன் உங்கள்கிட்ட வைக்கிறோம் அப்படின்னா, இயற்கையாகவே நீங்க திருச்சி மறை மாவட்டத்துல நீங்க எஸ்சி எஸ்டி கமிஷன்ல செக்ரட்டரியா இருந்த காலகட்டம் மட்டுமல்ல, அதை அந்த செக்ரட்டரியா இருந்த காலகட்டத்தை கடந்தும் பல இளைஞர்கள், கத்தோலிக்க தலித் கிறிஸ்தவ இளைஞர்கள் படிப்பதற்கு கல்விக்கான முன்னேற்றத்துல உங்களுடைய பொருளாதார உதவியும் வழிகாட்டுதலும் நிறைய இருந்திருக்குன்றத நாங்க எங்களுக்கு கிடைத்த தகவல்கள் சொல்லுது. அது மட்டும் இல்லாம அவங்க ஆன்மீகத்துல வளரணும் என்பதற்காக அவங்க பகுதியில் ஆலயம் இல்லைன்னா ஆலயத்தை கட்டுவதற்கோ புதுப்பிப்பதற்கோ கூட நீங்க அந்த பங்கே இல்லைனாலும் கூட அவர்கள் உங்களை தொடர்பு கொண்டா அவர்களுக்கு உதவி செய்திருக்கிற அந்த மனப்பாங்கு, இதெல்லாம் வந்து எங்களுக்கு உங்களை எப்படி காட்டுதுன்னா ஒரு தலித் கன்சர்ன் இருக்கிற ஒரு குருவா, ஒரு ஆயரா ஒரு மனநிலையை காட்டுது. அதுல இருந்து உங்கள்கிட்ட கேட்கிறேன், ஏன்னா மக்கள்ல அதிக பெரும்பான்மை கொண்டவர்களாக அந்த மறை மாவட்டத்துல தலித் கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. அவர்களுக்கான சிறப்பு கவனம் எதுவும் உங்கள்கிட்ட இருந்து இருக்குமா? அவர்கள் எதிர்பார்க்கலாமா?
நான் அந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு திருச்சி மறை மாவட்டத்தில் இறை மக்கள் பேரவை, டயசன் சினட் என்பதாக நடத்தினோம். அதற்கான தயாரிப்பு குழுவிலும் அதற்கு பிறகு அந்த சினடோடைய தீர்மானங்கள் அடிப்படையில் செயல்பாடுகளை முன்னெடுக்கிற அந்த ஒரு ஒருங்கிணைப்பு பணியிலும் முழுமையாக ஈடுபட்டிருந்தேன். அப்போ எல்லா பங்கு தலங்களையும் மக்களையும் சந்திக்கிற வாய்ப்பு, பல கேள்விகள் பல தளங்களில் கேட்டோம். குறிப்பாக சாதியம் தீண்டாமையும் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு மூன்று கேள்விகளை மக்கள்கிட்ட கேட்டோம். ஒன்று, சாதியமும் தீண்டாமை உணர்வும் கிறித்தவ நம்பிக்கைக்கும் இறைவார்த்தையின் போதனைக்கும் திருச்சபையின் போதனைக்கும் எதிராக இருக்கிறதுங்கிறத நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டோம். ஏறக்குறைய எல்லாருமே ஆமாம் ஏற்றுக்கிறோம், அது நம்பிக்கைக்கு எதிரானதுங்கிறத ஏற்றுக்கிறாங்க. ரெண்டாவது கேள்வி, ஆனாலும் திரு அவையில் பல்வேறு தளங்களில் பங்கு தளங்களில் குறிப்பாக பல சமூக மக்கள் கலந்து இருக்கிற காலகட்டத்தில் சாதிய பாகுபாடும் தீண்டாமை உணர்வும் அதிகமாக இருக்கிறதுங்கிற ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டோம். ரெண்டாவது கேள்வி ஒத்துக்கிறோம் அப்படின்னாங்க. மூன்றாவது, நாம் என்ன செய்ய முடியும் இந்த சூழ்நிலையை இந்த நிலைமையை மாத்துறதுக்குன்னா நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை தான் இருந்தது. ஆக இந்த நிலைமையை மாற்றுவதற்கு என்ன செய்யணுமோ அதை செய்வதற்கான முயற்சிகள் இருக்கணும் அப்படிங்கிறது போல யோசிக்கிறோம். ஒன்று, பங்கு தளங்கள்ல இருக்கிற சாதிய பாகுபாடுகளை தீண்டாமை உணர்வு களைவதற்கான முயற்சியாக இருக்கிறது. இன்னொன்று, ஒடுக்கப்பட்ட மக்களை அதிகமாக ஊக்கப்படுத்தி அவர்களுக்கு பெரும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து, ஏன்னா கல்வியும் பொருளாதார சுய சார்பும் தான் இந்த சாதியை மறைவதற்கு உண்மையான சமூக காரணிகள் அப்படிங்கிறதுனால அதை நம்ம அதிகமாக ஒன்று நம்பிக்கை அடிப்படையில் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் எல்லாரும் ஒன்று. பவுலடியார் கலாத்தியர்கள் திருமுகத்தில் சொன்னது போல கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோம், ஒரே திருமுழுக்கு பெற்றோம், ஒரே ஆவியால் நிரப்பப்பட்டிருக்கிறோம். இனி யூதன் என்று கிரேக்கன் என்று இல்லை, அடிமை என்று உரிமை குடிமகன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை என்று சொல்வதை பார்க்க. அதே போல கிறிஸ்தவர்கள் என்று வந்த பிறகு இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒரு கிறிஸ்துவ சமூகம் என்றுதான் நாம் அறியப்பட வேண்டுமே ஒழிய பல சாதி சமூகங்களை சார்ந்தவர்கள் அத்தனை பாகுபாடுகளோடும் தீண்டாமை உணர்வோடும் திருவையில் இருக்கிறார்கள் என்று சொல்லுவது முறையாக இருக்காது. அது நாம் கொண்டிருக்கிற நம்பிக்கைக்கு எதிரான ஒன்று. அது ஒரு பிறல் சாட்சியம், ஒரு முரண், ஒரு முரண். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள் தங்களுக்குள் பாகுபட்டு இருக்கிறார்கள் என்பதே ஒரு சமூக முரண் என்று பார்க்கிறோம். ஆக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, வாய்ப்பு மறுக்கப்பட்ட மக்களுக்கு என்று நமது செயல்பாடுகள் அதிகப்படுகிற போது மட்டும்தான் இந்த சாதிய தடைகளை தாண்டி ஒரு சமூக சமநிலை, ஒரு சமத்துவம் என்று பார்க்கிறோம். கடவுளுக்கு உரிய சமூக நீதியாக கூட பார்க்கிறேன். ஒரு முழுக்க முழுக்க அரசு சார்ந்த சமூக நீதி என்பதையும் தாண்டி கடவுளின் சமூக நீதி என்று பார்க்கிற போது எல்லாருக்கும் எல்லாம் என்றாலும் கூட ஒடுக்கப்பட்ட மக்கள் சார்பாக இருந்து அவர்களை ஊக்கப்படுத்தி வலுவூட்டி வளர்த்தெடுக்கிற செயல்பாடாக திருஅவையின் செயல்பாடு இருக்க வேண்டும் என விரும்புகிறவன் நான். இப்போது அதை செய்கிற ஒரு நிலைக்கு வந்திருப்பதால் அதை எல்லோரோடும் இணைந்து இறை மக்களுக்கு இந்த ஒரு சமத்துவ போதனையை கொடுத்து எல்லா மக்களுக்குமான வளர்ச்சி என்று அதை கொண்டு செல்ல விரும்புகிறேன்.
நிச்சயமா தஞ்சை மறைமாவட்டம் என்னுடைய மறைமா நானும் அந்த மறைமாவட்டத்தை சார்ந்தவன்ற முறையில நீங்க சொல்றது, ஏன்னா நீங்க இதை சொல்வதற்கு முன்னே முன்னரே நீங்க வந்து உங்களால இயன்ற அளவுக்கு இந்த மறைமாவட்டத்துல இருந்த இடத்துல இருந்து நீங்க செஞ்சுட்டு வந்திருக்கிறத எனக்கு கிடைத்த தகவல்களும் நாங்கள் திரட்டிய தகவல்களும் அதை சொல்லுது. உண்மையிலே அதை வரவேற்கிறோம். இப்ப ஆன்மீகத்துல இப்ப வேளாங்கண்ணியை மிகப்பெரிய ஒரு ஆன்மீக தலமா எல்லாருமே கருதுறாங்க. எல்லா மறை மாவட்டத்திலிருந்தும் இங்கு வரக்கூடிய, நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி மதம் கடந்து அங்க வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. சில இடங்கள்ல சில மத தலங்கள்ல இருக்கிற வசதிகள் போன்று இங்க இல்லை அப்படிங்கிற விஷயங்கள் எப்பொழுதுமே வருது. ஏன்னா சில இடங்கள்ல உணவு எப்பொழுதுமே சில மத வழிபாடு தலங்கள்ல இந்திய அளவுல அறிய அறியப்படுகிற தலங்கள்ல பாத்தீங்கன்னா உணவு அளிக்கிறாங்க, இலவசமாக அவர்களுக்கு உணவளிக்கிறாங்க.
அவர்களுக்கு
அதே மாதிரி அவர்களுக்கு கழிப்பிடங்கள், மற்ற குளியல் அறைகள், இதெல்லாம் மிக அழகான வசதிகள் வாய்ப்புகள் செய்து கொடுக்குறாங்க. அது வேளாங்கண்ணியில ஒரு மிகப்பெரிய குறையாக இருப்பதாக மற்ற மதத்தினரும் அதை உணர்றாங்க, நம்ம கத்தோலிக்க கிறித்தவர்களும் அதை சொல்றாங்க. அதையெல்லாம் நிவர்த்தி செய்வதற்கு நீங்க வேளாங்கண்ணிய வளர்ச்சி பாதையில ஒரு மிக அருமையான ஒரு வார்த்தையை சொன்னீங்க, வாணிப நோக்கோடு இல்லாம இதை வந்து ஒரு ஆன்மீக எண்ணத்தோடு நான் கொண்டு போவேன்னு. இதுவும் அதற்கான ஒரு வளர்ச்சி பாதைக்கு நீங்க இதையெல்லாம் முன்னெடுக்கிற எண்ணங்கள் உங்கள்கிட்ட இருக்குதா?
இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னது போல எல்லா மக்களையும் அரவணைக்கக்கூடிய ஒரு திருத்தலமாக இருக்கிறது. அந்த மக்களுக்கு தேவையான எல்லா அடிப்படை வசதிகளையும் கூடுதல் செலவின்றி ஒரு கட்டணமின்றி அவர்கள் பெறக்கூடிய ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்பது எனது விருப்பமும் கூட.
கண்டிப்பா.
அதில் குறைகள் இருந்தால் நிச்சயமாக களையப்பட வேண்டும். கூடுதலான வளர்ச்சி திட்டங்கள் எதுவோ அவை உடனடியாக செய்யப்பட வேண்டும் என விரும்புகிறேன். அந்த சம்பந்தப்பட்டவர்களோடு அமர்ந்து பேசி அதற்கான திட்டங்களை நிச்சயமாக முன்னெடுப்போம். இங்கு என்னை சந்திக்க வந்த அருள் பணியாளர்களுக்கு கூட ஒரு சிலர் அந்த கருத்தை என்னிடம் சொன்னார்கள். ஆக செய்யப்பட வேண்டிய காரியங்கள் அங்கு ஏராளமாக இருக்கின்றன. இது எமது அன்னையின் திருத்தலம், நாங்கள் விரும்பி போகிற திருத்தலம். அங்கு நாங்கள் வசதியாக இருந்து அந்த இறை அனுபவத்தை பெற முடியும், அன்னையின் அருளை ஆசியை பெற முடியும் என்று விரும்பி போகக்கூடிய ஒரு வசதியாக இருந்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு இடமாக அதை உருவாக்குவதில் எனக்கும் ஆசை இருக்கிறது. அவர்களோடு இணைந்து திட்டமிட்டு அதை செய்ய தயாராக இருக்கிறேன்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி செனட் சர்ச்சை உருவாக்கணும்னு போப் சொல்லியிருக்கிறார். ஒருங்கிணைந்த ஒரு கூட்டமை கூட்டொருங்கிய திருச்சபை உருவாகணும் அப்படின்னு சொல்றாரு.
கூட்டு ஒருங்கு இயக்க திரு அவை
நீங்களும் அதை தான் முன்னெடுக்கிறீங்க. இந்த கூட்டொருங்கிய திருச்சபைக்கு இப்ப பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா பங்கு மன்றமோ பங்கு பேரவையோ உருவாக்கப்படாத சூழல் எல்லா மறை மாவட்டங்களிலும் இருக்கு. அதுல விதிவிலக்கு இல்ல தஞ்சாவூர் மறை மாவட்டமும். அங்கேயும் இது போன்ற சில பங்கு மன்றங்கள், பங்கு பேரவைகள் உருவாக்கப்படாத ஒரு சூழல் இருக்கு. ஆனா போப் பிரான்சிஸ் என்ன சொல்றாரு, கூட்டொருங்கிய திருச்சபை அமையணும், அப்ப பொதுநிலையினருடைய குரலும் இங்க கேட்கப்படணும், எல்லாரோடும் இணைந்து செயல்படணும்னு சொல்றாரு. அதற்கு ஒரு விதிவிலக்கா இருக்கு. ஏன் இது அடிப்படையில கூட்டுறவு இந்த பங்கு மன்றம் பங்கு பேரவை அமைக்க மாட்டாங்க? ஆனா சில பங்குகள்ல தலித் கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மையாக இருக்கிற பங்குகள்ல பெரும்பான்மையாக பங்கு மன்றங்களோ பங்கு பேரவையோ உருவாக்கப்படாமல் ஒரு சாதிய கண்ணோட்டத்தோடு பார்க்கப்படுகிறதா? இதுவும் ஒரு தீண்டாமையினுடைய வடிவமாக சொல்லப்படுது. அது மாதிரியான பெரும்பான்மையான தீண்டாமை வடிவங்கள் இருக்கிற மர பங்குகளும் தஞ்சை மறை மாவட்டத்துல மிகுந்திருக்குது. நீங்க ஏற்கனவே உரையாடும் போது சொன்னது மாதிரிதான் கிராமப்புற பங்குகள் அதிகமாக இருக்கிற ஒரு மறை மாவட்டமாக தஞ்சாவூர் இருக்குது. இதை களைவதற்கெல்லாம் நீங்க ஒரு முன்னெடுப்பு எடுப்பீங்களா? ஏன்னா நீங்க ஏற்கனவே இந்த செனட் சர்ச் உருவாகணுன்றதை பத்தி ஒரு ஆவலோட இருக்கீங்க, எல்லாரோடையும் இணைந்து வேலை செய்யக்கூடியதுல ஒரு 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 ஆவலோடு இருக்கிறீங்க. அதனால உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
அதாவது ரொம்ப அவசியமாக செய்யப்பட வேண்டியது பங்கேற்பு திரு அவை அப்படின்னு தான் சொல்றோம். இப்போ அருள் பணியாளர்கள் என்றாலும் கூட அவர்கள் அனைவரும் பங்கேற்பு செய்யக்கூடிய பல அமைப்புகள் திரு அவையில் இருக்கின்றன. இறைமக்கள் என்று வருகிற போது அவர்களும் பங்கேற்று தங்கள் பங்களிப்பை செய்யக்கூடிய விதத்தில் ஏராளமான அமைப்புகள் இருக்கிறது. குறிப்பாக பங்கு பேரவையும் பங்கு நிதிக்குழுவும் ஒவ்வொரு பங்கிலும் அவசியமாக இருக்க வேண்டும் என திருவை வலியுறுத்துகிறது. குறிப்பாக தமிழக திருவை வலியுறுத்துகிறது. திருச்சி மறை மாவட்டத்தில் இருந்த காலத்தில் நான் மேய்ப்பு பணி மைய இயக்குநராக ஒருங்கிணைப்பாளராக இருந்த காலத்தில் அதற்கான சிறப்பு முனைப்பு எடுத்தோம். ஒரு சில பங்குகளில் சில நடைமுறை காரணிகள் அதனால் அமைக்க இயலாத சூழல் என்று சொல்லதை கேள்விப்பட்டிருக்கிறேன். எனது ஆசை, விருப்பம் அல்லது செய்யப்பட வேண்டும் என நான் உணர்வதெல்லாம் எல்லா பங்குகளிலுமே முறையாக அமைக்கப்பட்ட குறிப்பிட்ட கால அளவில் மூன்று ஆண்டுகள் அல்லது ஐந்து ஆண்டுகள் என்று வகுத்து அதில் புதுப்பிக்கப்படக்கூடிய, எல்லோரும் பங்கெடுக்கக்கூடிய, எல்லோருக்கும் வாய்ப்பு கிடைக்கக்கூடிய, சாதாரண சாமானிய கிறிஸ்தவர்களும் கூட தங்கள் பங்களிப்பை திரு அவைக்கு வழங்கக்கூடிய அளவில் அவர்களது பங்கேற்பு அமைப்புகள் ஊக்கப்படுத்தப்பட்டு வளர்க்கப்பட வேண்டும் என விரும்புகிறேன். இந்த பங்கு சார்ந்த திட்டங்களை ஒரு நல்ல அருள் பணியாளர் திட்டமிட்டு செய்ய முடியாது என்பதல்ல, அல்லது அந்த பங்கு சார்ந்த அந்த குறைவான நிதியை ஒரு அருள் பணியாளர் செலவிட முடியாது என்பதல்ல. இப்போது நான் வாழக்கூடிய சமூக வாழ்வோ திரு அவை வாழ்வோ வாழுகிற முறையே பங்கேற்பு அமைப்பு முறை. எல்லோரும் பங்கெடுக்கிற முறை, எல்லாருக்கும் உரிமை இருக்கிறது, எல்லாருக்கும் திரு அவை வளர்க்க வேண்டிய கடமை இருக்கிறது. அந்த ஒரு பார்வையில்தான் இந்த பங்கேற்பு அமைப்புகளான பங்கு பேரவை, பங்கு நிதிக்குழு போன்றவை எல்லாம் ஊக்கப்படுத்தப்பட வேண்டும். எல்லா இடங்களிலும் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். அப்படி அமைப்பதற்கு சில காரணிகள் தடையாக இருக்கிறதெனில் அந்த காரணிகளை அடையாளம் கண்டு களைந்தெடுப்பது நமது கடமை. அதற்கு தடை இதெல்லாம் பார்க்கிறோம் என்று ஒதுங்கிக் கொள்வதல்ல, அந்த தடைகள் களையப்பட்டு அந்த அமைப்புகள் இருப்பதை பார்க்க திருத்தந்தை அதைத்தான் விரும்புகிறார்.
வாயெடுத்து சொல்ல முடியாத ஒரு சிறு முனகலாக ஒலிக்கக்கூடிய ஒரு கருத்தையும் கூட காது கொடுத்து கேளுங்கள்.
கண்டிப்பா.
திரு அவைக்கு ரொம்ப தொலைவில் இருக்கிறவர்களாக தங்களை நினைத்து கொண்டிருக்கிறவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களையும் கூட காது கொடுத்து கேளுங்கள் என்று. எப்போது அடுத்தவரது கருத்துக்கு, அடுத்தவரது ஆலோசனைக்கு நாம் காது கொடுத்து கேட்கிறோமோ அப்போது திரு அவை இன்னும் எல்லோரையும் உள்ளடக்கிய திரு அவையாக இருக்க முடியும் என்பது திருத்தந்தையின் கருத்து. இந்த கருத்து எனது மனதில் ஆழமாக பதிந்திருக்கிறது. நிச்சயமாக அதை நடைமுறைப்படுத்துவதற்கான முயற்சிகள் தொடரும்.
இன்னொரு கேள்வி, அதாவது ஆன்மீக தளத்துல இன்றைக்கு பெரும்பான்மையான கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் இந்த நம்பிக்கையிலிருந்து பிற சபைகளுக்கு, அதாவது மதம் மாறல அவங்க, ஆனா பிற சபைகளுக்கு இங்கிருந்து பெரும்பாலான கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் போகிற விஷயங்கள் இது தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கு. அதுல விதிவிலக்கு இல்ல தஞ்சாவூர் மறை மாவட்டமும். இதை களைவதற்கு, ஏன்னா அது ஒரு பெரிய சவாலாக இருக்குது. அவங்க கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக தான் இருக்கிறாங்க, அதே வழிபாடு. ஆனா வேற சபையினர்ல போய் அதுல கலந்துக்கக்கூடிய அந்த நிகழ்வு குடும்பமா போறாங்க. அது சில கிராமங்கள்ல அது ஒரு பிரச்சனையா மாறுது. ஊரை விட்டு அந்த கிராம மக்களே அவர்களை ஒதுக்கி வைக்கிறாங்க. இந்த மாதிரி சிக்கல்கள் நடக்குது. இதை போறத வந்து நம்ம ஆன்மீக குருக்கள், நமது குருக்கள்லாம் அதை அதுல கவனம் செலுத்துறாங்களா என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனா அந்த மக்கள்கிட்ட அந்த பிரச்சனை இருக்குது. நீ க தன்னுடைய உன்னுடைய நம்பிக்கையான கத்தோலிக்க மதத்துல இருந்து போறிய அப்படிங்கிற எதிர்ப்பை அவர்கள் அந்த அந்த கிராமப்புறத்துல இந்த மாதிரி செய்யறாங்க. டவுன்ல அப்படி இல்லை, அது கேஷுவலா மைக்ரேட் ஆயிடுறாங்க. இதற்கு ஏதாவது ஒரு எண்ணங்கள்?
எனது முனைவர் பட்ட ஆய்வே வந்து கத்தோலிக்கர் ஏன் பெந்தகோஸ்து சபைகளுக்கு போகிறார்கள், அல்ல கத்தோலிக்கர் பெந்தகோஸ்து சபைக்கு போகிறவங்களை குறித்து போகிற அந்த நிகழ்வு குறித்து என்ன கருத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான்.
ஆ ஆ ஆ
The perceptions of Catholics and Pentecostalism என்பதுதான் என்னுடைய ஆய்வு கட்டுரை.
ஆ
அதனால் சொன்னேன், எல்லா பதினேழு மறை மாவட்டங்களுக்கும் போனோம், எல்லா தரப்பு மக்களையும் சந்தித்து பேசினோம்.
ஆ
ஏன் நம்மவர்கள் அங்கே போகிறாங்க அப்படிங்கிற இதை பார்த்தோம். பெந்தகோஸ்து சபையில் இருக்கிற என்ன காரியங்கள் நம்முடைய மக்கள் அங்கே ஈர்க்கிறது என்பதையும் படிக்க முடிந்தது. நம்ம தரப்புல நம்ம செய்யாமற் போன, செய்ய மறுக்கிற அல்லது நமது இயலாமையாக மாறிப்போன கடமை தவறுதல் வழியாக ஏன் அந்த பக்கம் போறாங்கங்கிறதையும், இப்போ கத்தோலிக்க திருஅவையில் இருக்கிற குறைபாடுகள், அதோடைய அருள்பணி அணுகுமுறையில் இருக்க குறைபாடுகள், மக்கள் மீது உண்மையான கரிசனை இல்லாத திரு அவையின் போக்கு, இது எல்லாமே எப்படி பெந்தகோஸ்து சபைகள் வளர்வதற்கோ நம்மவர்கள் அங்கே போவதற்கோ காரணமாக அமைகின்றன என்பதையும் படித்து பார்த்துருக்கிறேன். ஆங்கிலத்தில் அதை புல் அண்ட் புஷ் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆ
அங்கே இருக்கிற என்ன காரணிகள் நம்ம மக்கள் அங்கே இழுக்கிறது ஒன்று.
இருக்கிறது
இரண்டாவது, இங்கே இருக்கிற எந்த சூழ்நிலைகள் காரணிகள் நம்ம மக்கள் அந்த பக்கம் தள்ளுகிறது என்பது ஒன்று.
தள்ளு
அப்படி பார்க்கறதுல ஒரு ஆழமான இறை அனுபவத்தை நாம் இன்னும் அதிகமாக கொடுக்க வேண்டியிருக்கிறது. இறை வார்த்தைக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியிருக்கிறது. மக்களிடையே சாதியம் கடந்த, பிற சமூக பாகுபாடுகளை கடந்த, பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை கடந்த ஒரு புதிய தோழமை உருவாக்க வேண்டியிருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக அருள் பணியாளர்களது ஒரு அக்கறையான ஈடுபாடு மிகுந்த அருள் பணி தேவைப்படுகிறது. அன்பியங்கள் வலுவாக வளர்த்தெடுக்கப்பட வேண்டும். அன்பியங்கள் ஒரு புதிய தோழமை அமைப்புகளாக உருவாகிற பட்சத்துல சபைகளுக்கு போறவருடைய எண்ணிக்கை அந்த பகுதிகளில் குறைந்திருப்பதாக என்னுடைய ஆய்வுல என்னால் காண முடிந்தது. எங்கு அன்பியங்கள் வலுவாக வளர்த்தெடுக்கப்படுகின்றனவோ அங்கு ஒரு புதிய தோழமை கிடைக்கிறது, இறைவார்த்தை பகிர்வதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. ஆக என்ன காரியத்திற்காக அவர்கள் சபைக்கு போக வேண்டும் என நினைக்கிறார்களோ அந்த காரியம் இங்கேயே கத்தோலிக்க திரு அவையிலேயே இருக்கிற போது அவர்கள் அங்கு போவதற்கான தேவை அவர்களுக்கு இல்லை என்பதை பார்க்க முடியுது. ஆக சபைக்கு போகிறவர்கள் குறித்து அவர்கள் போவது சரியா தவறா என்று வாதிட நான் விரும்பவில்லை, அது கடவுளிடம் விட்டு விடுகிறோம். ஆனாலும் கூட நம்முடைய கடமைகளை கத்தோலிக்க அருள் பணியாளர்கள் இன்னும் ஆழமாக உண்மையான அர்ப்பணத்தோடு செய்கிற போது பெந்தகோஸ்து சபைகளுக்கு போறவருடைய எண்ணிக்கையும் குறையும், சபைகளது வளர்ச்சியும் குறையும். நமது திரு அவையிலேயே அவர்களுக்கு தேவையான ஆன்மீகம் சார்ந்த, இந்த உலகு சார்ந்த எல்லா தேவைகளிலும் திரு அவை உடன் இருக்கிற போது இந்த ஒரு சிக்கலை நம்மால் எதிர்கொள்ள முடியும்.
இது அதே மாதிரி அந்த இப்ப குருக்கள் நியமனம் அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது எல்லா மறை மாவட்டத்திலும் இருக்கிற சிக்கல் தான். ஆனா தஞ்சை மறை மாவட்டத்துல இன்னும் கூடுதலாக பார்க்க முடியுது. முண்டி அடிச்சுட்டு சில குருக்கள் மட்டுமே சில பணியிடங்களுக்கு, ஏன்னா இப்ப வேளாங்கண்ணி போன்ற ஒரு தனியாக ஒரு அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு தளமா இருக்கிற அந்த மாதிரி இடங்களுக்கு சில குருக்கள் மட்டுமே போற மாதிரியும், சில சீனியர் எல்லாம் அவர்கள் வாய்ஸ் அவுட் பண்ணாத, குரல் எழுப்பாதவர்கள்லாம் அதை இருக்கிற பல இடங்கள்லயே இன்னும் ஆஹ் எல்லா இடத்துக்கும் எல்லாரும் பணி செய்யணும் என்பதுதான் எல்லாருக்குமான நியதி. ஆனால் அதை கடந்து சிலர் மேம்போக்காக அந்த இது பணிகளிலேயே போயிடுற மாதிரியும், மற்றவர்கள் எல்லாம் அதற்கு லாய்க்கு இல்லாதவர்கள் போல மற்றவர்கள் மற்ற இடங்கள்லேயே முடங்கி போவதையும் பல குருக்களை நான் இங்கே நேரடியாக எனக்கே அந்த அனுபவம் உண்டு. பிஹெச்டி டபுள் பிஹெச்டி முடித்த குருக்கள், ட்ரிபிள் எம்ஏ பண்ண குருக்கள் எல்லாம் அந்த காலத்துல நான் சிறு வயதிலிருந்தே பார்த்துட்டாரு. அவர்கள் எல்லாம் அந்த மாதிரியான இடத்துக்கு போக முடியாம ஒரு உள்ள உள்ளார்ந்த பங்குகள்லேயே அவர்களுடைய காலம் கழிந்ததையும் பார்த்திருக்கோம். அதையெல்லாம் மாற்றுவதற்கு ஒரு திருச்சபையில அனைவருக்கும் அனைவருக்குமான பணி இதுல எல்லாமே இருக்கு, அடங்கி இருக்கிறது. நான் சொல்லுவது சாதியிலிருந்தோ இல்ல மற்ற எல்லாத்தையும் மீறி அதையெல்லாம் நீங்கள் கலந்து எடுப்பதற்கான ஒரு முயற்சி எடுப்பீங்களா?
கண்டிப்பா செய்யணும். ஏன்னா நீங்க சொன்னது போல எல்லாருக்குமே, எல்லா தரப்பு ஆட்களுக்குமே இப்ப எல்லாம் இந்த ரெப்ரசன்டேஷனல் Politics என்று பேசுகிறார்கள், எல்லாரும் பங்கேற்கிற ஒரு புதிய அரசியல் முறை என்று பேசுகிறோம்.
ம்.
அதே போல தி அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் என்று பேசுகிறார்கள். ஒரு சாமானிய விளிம்பு நிலை மக்களுக்கு ஒரு அழுத்தம் திருத்தமான ஒரு தெரிவு அடிப்படையில் அவர்களுக்கான பணி என்று பார்க்கிற போதெல்லாம் சில காரியங்களை நிச்சயமாக அணுகி மாற்றம் செய்ய வேண்டியிருக்கும். இன்னும் மறை மாவட்டத்திற்கு போன பிறகு இது போன்ற காரியங்களை இன்னும் ஆழமாக யோசித்து ஒரு நேரிய முறையில், மீண்டும் சொல்லுகிறேன், கடவுளின் சமூக நீதி என்கிற அடிப்படையில் இது போன்ற காரியங்களை செய்வது நமது கடமை என்று உணர்கிறேன்.
நிச்சயமா சாமி, உண்மையிலேயே மிக அருமையான ஒரு கலந்துரையாடலா இந்த உரையாடல் இருந்துச்சு. மிக அருமையான கருத்துக்களை, உங்க செயல்பாடுகள் மட்டும் இல்லாம உங்க கருத்துக்களும் மிக தெளிவாக ஆழமாக நாங்க கேட்ட அத்துணை கேள்விகளுக்கும் ரொம்ப தெளிவான பதில்களை உங்கள்கிட்ட இருந்து பெற முடிஞ்சது. அதுல இன்னும் குறிப்பா நீங்க செஞ்ச ஆய்வே நாங்க கேட்ட ஒரு கேள்வியுடைய இதுல இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இன்னும் கூடுதலான மகிழ்ச்சி கொடுக்குது. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக இவ்வளவு அருமையான பதில்களை சொல்லியிருக்கீங்க. எங்களுடைய மறை மறை மாவட்டத்தை, நான் சார்ந்த என்னுடைய தஞ்சை மறை மாவட்டத்திற்கு உங்களை மனமகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். இப்பேற்பட்ட ஒரு ஆயர் எங்கள் மறை மாவட்டத்திற்கு அவசியமாக தேவை என்பதை உங்களுடைய இந்த பேட்டி எல்லாருக்கும் காட்டி கொடுக்கும். அப்படியேப்பட்ட இந்த நேரத்தை எங்களுக்கு ஒதுக்கி கொடுத்த உங்களுக்கு எங்கள் Damaaram குழுவினர் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறி, அதே சமயத்துல நீங்க ஆயராக பொறுப்பேற்ற உடனே இன்னொரு வாய்ப்பும் எங்களுக்கு நீங்க கொடுக்கணும். நிச்சயமா உங்களை இன்னொரு பேட்டியும் ஆயராக வந்து இன்னைக்கு நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆயராக ஒரு அருட்தந்தையாக நான் உங்களை பேட்டி எடுக்கிறேன். உங்களை ஒரு ஆயராக பேட்டி எடுக்கணும் அப்படிங்கிற ஆசையும் எங்களுக்கு இருக்கு. அதற்கும் நீங்க வாய்ப்பு தரணும்னு கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி. நீங்களும் நேரம் ஒதுக்கி இந்த பேட்டி எடுத்ததற்கு ரொம்ப நன்றி. உங்கள் வழியாக இந்த கருத்தை சொல்வதற்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்தது, அதனால் நன்றி. நம்ம இணைந்திருக்கிறோம், இணைந்து செயல்படுவோம். நாம் செய்யக்கூடிய எல்லா பணிகளுமே கடவுளுக்காக, இறையாட்சிக்காக என்கிற அந்த ஒரு புரிதல் நம்மிடம் இருக்கட்டும். நன்றி, ரொம்ப சந்தோஷம்.
நன்றி.